Bakthi Oli நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஏஎல்பி ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். இன்னைக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு பதிவை பார்க்க போறோங்க. இது வாழ்க்கையில நம்ம கண்டிப்பா செய்யணும். இதுவரையும் நம்ம தெரியாம கூட இருந்திருப்போம். இப்ப தெரிஞ்சதுக்கு அப்புறம் இதை செய்யறோம்னாவே நம்ம வாழ்க்கையில நிறைய தடைகள் இருக்கு பாருங்க. இதை இதை பண்றதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும்னா, நிறைய தடைகள் முதல்ல அகலும், ஒரு செல்வ விருத்தி அப்படிங்கிறது ஏற்படும், தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். முக்கியமா வீட்டுல நிம்மதி இருக்குங்க. இந்த வீட்டுல நிம்மதி இல்லைங்கிறதான் பல பேருடைய பிரார்த்தனையாகவும் வேண்டுதலாகவுமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த நிகழ்வுகள் எல்லாம், இந்த பிரச்சனைகள் எல்லாம் நான் சரி செய்யணும், எனக்கு பரிகாரம் சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க இல்லையா? ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் பரிகாரம் நம்ம முன்னோர்கள் சொல்லிக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. நம்ம தான் அதை கவனிக்கிறதே இல்லை. நம்ம இந்துக்களாக இருப்பதற்கு பெருமைப்பட வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் ஒரு நிகழ்வை வச்சு நம்மளை வந்து நம்மளை சுத்தி நம்ம சுத்தமா வச்சுக்கணும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சித்திரை மாசத்துல ஆரம்பிச்சு பங்குனி மாசம் வரையும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நம்ம கொண்டாடுறோம். அதுல குறிப்பா எங்கெங்கெல்லாம் பெரிய பிரச்சனைகள் இருக்கோ அங்கங்கெல்லாம் நல்ல பெரிய பரிகாரமாகவே ரொம்ப லாங் டைம் பரிகாரங்களாகவே சொல்லி வச்சிடறாங்க. எங்கங்க ஆடி மாசம் பிரச்சனை இருக்கும், அதனாலதான் அம்மனுக்கு கூழ் வார்க்கிறதுல இருந்து கம்பம் நடுறதுல இருந்து தண்ணி ஊத்துறதுல இருந்து ஆடி மாசம் அம்மனுக்கு உரிய மாசம்னு ஒதுக்கிட்டாங்க. அடுத்து புரட்டாசி, சைவம் தொடவே தொடாதீங்க, வயிற்றுக்கு ஆகாது. ஏன்னா அது வயிறு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய ஒரு மாதம், வயிற்றுக்கு ஆகாது. அதனால பெருமாளை கும்பிடணும், பெருமாளை கும்பிடுங்க. சனிக்கிழமை விரதம் இருங்க, சனிக்கிழமை சுவாமிக்கு படையல் போடுங்க. அதுவும் இல்லாம அப்பதான் விஜயதசமியில இருந்து ஆயுத பூஜையில இருந்து நம்ம எல்லாமே நம்ம பயன்படுத்த கூடிய பொருட்களையே வழிபடக்கூடிய ஒரு நிகழ்வு. அடுத்து வருது பாருங்க, புரட்டாசி முடிஞ்சோன்னா அடுத்து ஐப்பசி வருதா? இந்த ஐப்பசில என்ன இருக்குன்னா, இந்த ஐப்பசில தான் அதி விசேஷமான நாட்கள் எல்லாமே வருது. முக்கியமா நம்மளுக்கு தெரிஞ்சது ஐப்பசி மாசம் தீபாவளிக்கு நல்லா ஆஹ் விடிய காலையில எந்திரிச்சு கங்கா ஸ்நானம் பண்ணணும், குளிக்கணும், சாப்பிடணும். அன்னைக்கு புதுசா சினிமா ஓபன் பண்ணியிருந்தா சினிமா தேட்டர்ல கூட்டத்துல போய் படம் பார்க்கணும், நல்லா படுத்து தூங்கணும். இதுதானே நம்ம அன்றாட வாழ்க்கையில அதுதான் பண்ணிக்கிட்டு வர்றோம் இல்லையா? இன்னும் பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த நோன்பு நோக்கிறது, விரதங்கள் கடைபிடிக்கிறது அப்படிங்கறதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனா இதுல நம்ம ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் பாருங்க, நம்ம அந்த ஒரு வருஷத்துல நம்ம செல்வ செழிப்போட இருக்கணும், நம்ம கஷ்டங்கள் இல்லாத நிம்மதியான பெருவாழ்வு வாழ வேண்டும், ஆயில் தீர்க்க ஆயுளோட இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா செஞ்சாலே போதும். நம்ம வாழ்க்கையில அந்த வருஷம் முழுமைக்கும் வேற பரிகாரங்கள் அவசியம் இல்லை.
சரி, என்ன அப்படி என்னங்க விசேஷம் சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறது தெரியுது. என்ன பண்ணணும்னா, தீபாவளிக்கு முதல் நாள் யம திரையோதசின்னு ஒரு திதி வருதுங்க. யம தீபம் ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நல்லா கவனிங்க, எல்லா நாட்களும் எல்லா தெய்வங்களையும் நம்ம கும்பிடுவோம். யம தர்மனை மட்டும் கும்பிட மாட்டோம். எப்ப யம தர்மனை பார்த்து பயப்படுவோம். எப்போ ஆரோக்கியத்துல பிரச்சனை வந்துருச்சுன்னா ஐயோ யமன் கூட்டிக்கிட்டு போகாம இருக்கணுமே அப்படின்னு. இன்னொரு வேண்டுதலை எப்ப வைப்பாங்க? எல்லாம் வாழ்ந்து முடிச்சு தொண்ணூறு வயசு தொண்ணூத்தி ஒன்பது வயசு போறதுக்கு இடம் இல்லாம படுக்கையில இழுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா அப்போ யமதர்மா உனக்கு கண்ணு தெரியலையா, என்னைய கூட்டிகிட்டு போனா என்னங்கிற மாதிரி அவங்க நினைப்பாங்க. மத்தவங்களும் அப்பதான் யமனை கூப்பிடுவாங்க, ஏப்பா உனக்கு எல்லாரையும் நீங்க வாழ வேண்டியவங்க எல்லாம் கூட்டிட்டு போறியே, இவங்க வாழ்ந்து முடிச்சுட்டாங்களே, இவங்களை இப்படி கஷ்டப்படுத்தலாமா, கூட்டிக்கிட்டு போப்பான்னு வேண்டுவாங்க. ஆனால் வருஷத்தில் ஒரு முறையாவது அவரை நினைத்து நாம் தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய சாஸ்திரம். சரி, என்ன பண்ணணுங்க? இந்த தீபாவளிக்கு முதல் நாள் யம திரையோதசி திதின்னு சொல்லக்கூடிய இந்த நாள்ல அந்த யம தர்மனுக்கு தீபம் ஏற்றுவதனால நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும் பாருங்க. ஒரு செல்வ கடாட்சம் அப்படிங்கிறது அந்த குடும்பத்துல ஏற்படும். அது இல்லாம நம்ம தொழில் விருத்தி அப்படிங்கிறது ஏற்படும். மன நிம்மதி அப்படிங்கிறது இருக்கும். திருமண தடையில இருக்கிறவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும். அப்போ ஒரு ஒரு விசேஷம் நம்ம ஒரு முன்னோர்கள் வழிபடுறதுக்கு ஒரு இதை சொல்லுவாங்க. நம்ம ஒரு தெய்வத்தை என்னைக்காவது அத்தி பூத்த மாதிரி கூப்பிட்டோம், யாருமே கவனிக்கமா கவனிக்காத ஒருத்தரை நம்ம கவனிச்சு கூப்பிடுறோம்னா அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு உடனே கேட்கிற வரத்தை எல்லாம் கொடுத்துருவாராம். அந்த மாதிரி யம தர்மனா எல்லாரும் திட்டி தான் நம்ம பாக்குறோம். அவர் யமதர்மா நீ எங்களுக்கு நல்லது பண்ணுன்னு கேட்டோம்னா உடனே அந்த வரத்தை வாரி வழங்கி விடுவதாக ஒரு ஐதீகமாக சொல்றாங்க. இன்னைக்கு என்ன பண்ணணும்? தீபம் ஏத்தணும். எப்படிங்க தீபம் ஏத்துறது? இந்த வீட்டுல சாமிக்கு முன்னாடி தீபம் ஏத்துவோமே அந்த மாதிரி ஏத்துறதா? கிடையாது. சரி, கோயில்ல போய் ஏதாவது நீர்நிலைகள்ல ஏத்துறதா? அதுவும் கிடையாது. வீட்டுலதான் செய்யணும். இதை எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும்னா, இந்த யம தீபம் ஏற்றுவதற்கு நான்கு முக அகல் விளக்கு. இந்த நான்கு முகம் உள்ள என நாலு திசைகளையும் குறிக்கிற மாதிரி நான்கு முகம் உள்ள அகல் விளக்கை வாங்கி நான்கு திரிகளை போட்டு தீபம் ஏற்றி, எந்த எண்ணெயில தீபம் ஏத்தணும்? கடுகு எண்ணெய் மிகச்சிறந்தது. கடுகு எண்ணெய் கிடைக்கல, வாங்கல, மறந்துட்டேன், என்ன பண்ணலாம்? நல்ல எண்ணெயை ஏத்திக்கலாம். ஏன்னா முன்னோர்களுக்கு உரிய எண்ணெய் நல்ல எண்ணெய் தான், அந்த எள் எண்ணெய். அப்போ இந்த கடுகு எண்ணெய் தான் முதல்ல முக்கியமா பிரதானம். இன்னைக்கே இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா மறக்காம இன்னைக்கே போய் வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. இல்லைன்னா நல்ல நெய் எடுத்துக்கோங்க. வீட்டு வாசலில் இத பெரும்பாலும் உயரமான இடத்துலதான் ஏத்தணும். இந்த வீட்டு வாசல்ல ஏத்துறது ரொம்ப நல்லது. தெற்கு நோக்கி நம்ம ஏற்ற வேண்டும். தெற்கு நோக்கி என்ன பண்றது? நம்ம எப்போதும் விளக்கு ஏத்தணும்னா என்ன பண்ணுவோம்? விளக்கு முகத்தை நம்ம பக்கம் திருப்பி வச்சுட்டு அதுல வந்து எண்ணெய் ஊத்தி திரிய தூண்டி விட்டு விளக்கேத்துவோம் இல்லையா? இந்த யம தீபத்தை அப்படி ஏற்றக்கூடாது. எப்படி ஏத்தணும்? அந்த விளக்கை இப்படி திருப்பி வச்சுக்கணும். இப்படி திருப்பி வச்சுட்டு அந்த முகம் நமக்கு ஆப்போசிட்ல எப்படி இருக்கணும்.
சுவாமிக்கு தீப ஆராதனை தட்டு எப்படி காமிப்போம் அந்த மாதிரி அந்த விளக்கு திரிங்கிறது நமக்கு நம்ம அந்த விளக்குக்கு பின்புறம் நிக்கணும். அந்த தெற்கு முகமாக அந்த விளக்கை வைத்து இந்த பக்கம் நம்ம திரியை ஏத்தும் போதே நம்ம விளக்குக்கு பின்னாடி இருந்துதான் திரியை ஏத்தணும். அதே மாதிரி இந்த விளக்கு எல்லாம் திரி எண்ணெய் எல்லாம் அணைஞ்சு போச்சு, நம்ம எம்டி தன்னால அணைய விடணும். நம்ம வந்து இல்ல எண்ணெய் எல்லாம் காலி ஆயிடுச்சு நம்மளே அணைச்சிடலாம் அப்படின்னு அமைக்க அணைக்க கூடாது. அந்த எண்ணெய் தீரும் வரையும் அதுவே எரிந்து அணைய வேண்டும். இல்ல இடையில அணைஞ்சு போச்சு எண்ணெய் அப்படியே இருக்கு பரவாயில்ல மறுபடியும் ஏத்தி எரிய விடுங்க. அந்த மாதிரி வீட்டுல எத்தனை விளக்குகள் ஏற்றலாம்? இந்த நான்கு முக விளக்குகள் நம்ம வீட்டுல எத்தனை நபர்கள் இருக்கிறார்களோ அவங்க அத்தனை பேருக்காகவும் ஏத்தலாம். சரி, இதை ஏத்துனதுக்கு அப்புறம் இதனுடைய பலன் என்ன அப்படின்னா நமக்கு விருத்தி, செல்வ வளம், நிம்மதி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இது முக்கியமாக இந்த மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்களுக்கு எல்லாம் திதி கொடுத்துட்றோம் இல்லையா? அப்படி அந்த நம்ம திதியை ஏற்றுக்க அந்த வந்த ஆத்மாக்கள் திரும்பி செல்வதற்கு அந்த பாதை இருட்டா இருக்குமா பாருங்க. இதுல கூட எவ்வளவு விளக்கங்களை நம்ம முன்னோர்கள் வச்சிருக்காங்கன்னு. அந்த பாதைக்கான வெளிச்சத்தை நம்ம இந்த யம தீப நாட்கள்ல நம்ம கொடுக்கும் போது அந்த வெளிச்ச பாதையில் அவர்கள் நடந்து செல்வார்கள்னு சொல்றாங்க பாருங்க. அப்போ நம்ம ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அதை பண்ணிடுறோம், மறு மாசம்தான் இது வருது. ஆனால் இறந்து விட்ட ஆத்மாக்களுக்கு அந்த ஒரு மாத இடைவெளிங்கிறது ஒரு சாப்பிடுற நேரம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம திதி கொடுத்துட்டு தர்ப்பணம் கொடுத்துட்டு சாப்பாடாக்கி அவங்களுக்கு படைச்சிட்டு சாப்பிடுறோம் இல்லையா? அந்த உணவை உண்டு முடிப்பதற்கான நேரம் தான் இந்த யமதீபம் ஏத்துறதுக்கு உள்ள நேரம். ஏன்னா அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்ப வந்த வழியில போகணும், அதுக்கு வெளிச்சம் வேணுங்கிறத நம்ம இந்த மாதம் இந்த யமதீபமாக ஏத்துறோம். இதை ஏத்தும் போது முடிஞ்சவங்க யமதர்மனுடைய அந்த தியான ஸ்லோக மந்திரம் தெரிஞ்சா பண்ணலாம். என்னால தெரியாதுங்க, எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் முடியாது அப்படிங்கிறவங்க ஒண்ணுமே இல்லைங்க, ஓம் யமாய நமக, ஓம் யமதர்ம ராஜாவே போற்றி, இது சொன்னாலே போதும். சொல்லிட்டு அந்த தீபத்தை தெற்கு முகமாக ஏற்றி வச்சுட்டு நம்ம முன்னோர்களை நம்ம இன்னும் சொல்ல போனா இந்த நிறைய வீடுகள்ல அமானுஷ்யமான நிகழ்வுகளால தூக்கம் வரல, ரொம்ப டிஸ்டர்பா இருக்கு, ஏதோ ஒரு நடமாட்டம் இருக்கு, நம்மள பயமுறுத்துது, நிழல் உருவமா தெரியுது அப்படிங்கிறவங்க எல்லாம் தயவு செஞ்சு இதை மிஸ் பண்ணிடாதீங்க. deepavali அன்னைக்கு இந்த யம தீபத்தை துர்மரணம் அடைந்தவர்களுக்காகவும் நம்ம பிரத்யோகமா ஏத்தலாம். இப்படி ஏத்தும் போது அந்த ஆத்மாக்கள் மகிழும். அந்த ஆத்மாக்கள் தொல்லையிலிருந்து யமதர்மர் நம்மளை வந்து ரொம்ப சேஃபா காப்பாத்தி விடுவாரு அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்கு. அதனால அந்த துர்மரணம் நிகழ்ந்தவர்களுக்காக, ஏன்னா தனியா தர்ப்பணங்கள்லாம் கொடுக்க மாட்டாங்க, மறந்திருப்பாங்க, அதற்காகவே இந்த வருஷத்துக்கு ஒரு முறை அவங்கள நினைச்சு அந்த யம தீபத்தை ஏற்றும் போது அவங்களுக்கு அந்த நல்ல பலன்கள், அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு அந்த வருட முழுமைக்கும் நமக்கு நன்மைகளை தரும். இப்போ ஒரு வருஷம் இந்த திதி தர்ப்பணங்கள், தீபம் ஏற்றுதல் எல்லாமே அந்தந்த நிகழ்வுகள் அந்த வருஷம் முழுமைக்குமான பலன்கள் தான். வருஷத்துல ஒரு தடவை தான் அது வரும். அப்ப அந்த வருஷத்தில் ஒரு தடவை வரக்கூடிய இந்த யம தீபத்தை கட்டாயம் தவறாமல் எல்லாரும் ஏத்துங்க. ஏத்திட்டு அடுத்த வருஷம் முழுமைக்கும் இந்த நற்பலன்களை நீங்க அடையணும் அப்படின்னு அந்த யம தர்மரை நாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு யம தீபம் எல்லார் வீட்டுகளிலும் ஒளிர வேண்டும் அப்படிங்கிறத பிரார்த்தனையோட நிறைவு செய்வோம். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.